மதுரையில் கடந்த சில தினங்களாக கடுமையான வெயில் அடித்து வந்தாலும் கூட கடந்த 2 தினங்களுக்கு மேலாக தொடர்ந்து அவ்வப்போது கருமேகங்கள் வருவதும் மழைகள் பெய்வதுமாக இருக்கிறது. நேற்று இரவு ஒரு 9 மணிக்கு மேலாக திடீரென்று சூறைக்காற்றுடன் கனமழை பெய்ய துவங்கியது. மதுரையில் இருக்கக்கூடிய அந்த நகர் முழுவதுமாக திடீரென்ற காற்றடித்து இந்த கனமழை பெய்தது. அது மட்டுமல்ல, மாவட்ட பகுதிகளான வாடிப்பட்டி, மேலூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் இந்த கனமழை தொடர்ந்து 1 மணி நேரத்திற்கு மேலாக பெய்தது. சூறைக்காற்றுடன் பெய்த இந்த கனமழையின் காரணமாக மதுரையில் 20க்கும் மேற்பட்ட இடங்களில் ஆங்காங்கே மரங்களும் அதே போன்று மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் அருகே இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு டிரான்ஸ்பார்மரும் கீழே விழுந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, மதுரை தத்தநேரி பாலம் செல்லக்கூடிய அந்த சுரங்கப்பாதத்தில் தண்ணீர் சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மழை நீர், அந்த தண்ணீர் இறங்கி நேற்று இரவு முழுவதும் அதிக அளவு தண்ணீர் இருந்தது. தற்பொழுது அந்த தண்ணீர் ஒரு 2 அடிக்கு மேலாக இருக்கிறது. இதனால் அந்த சுரங்கப்பாதை வழியாக ஆரப்பாளையம் செல்லக்கூடிய மக்களுக்கு பெரிய அளவில் சிரமம் ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக அந்த தண்ணீரை அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக இருசக்கர வாகனத்தில் செல்பவர்களுக்கு கடுமையான அவதிக்கு உள்ளாகி இருக்கிறார்கள்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி செல்வகுமார்.